ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் ஒரு பெரிய டைம் சேஞ்ச் வர இருக்கு. ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்த பிக் பாஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரெண்டு சீரியல்ஸ் வர இருக்கு. ஒன்று அயனார் துணை அண்ட் இன்னொன்று சிந்து பைரவி சீரியல். ரெண்டு சீரியல்ஸோடைய ப்ரோமோவும் பேக் டு பேக் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா அயனார் துணை அஹ், இன்னும் வராமல் இருந்துச்சு. ஒன்லி சிந்து பைரவியோட டைமிங் மட்டும் அனௌன்ஸ் பண்ணாங்க. கம்மிங் மண்டேல இருந்து பிக் பாஸை ரீப்ளேஸ் பண்ணி டென் ஓ கிளாக் ஸ்லாட்ல வர இருந்துச்சு. அதை தொடர்ந்து சிறகடிக்க ஆசை சீரியலை இனிமேல் ஒன் ஹவருக்கு ஸ்பெஷல் எபிசோட்ஸாக இந்த ஒரு வாரம் மட்டும் டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ்னால டிஆர்பி வந்து கொஞ்சம் டவுனாக இருந்துச்சு இல்லையா, அது வந்து ஒரு டிஆர்பி பூஸ்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிறகடிக்க ஆசை ஹை வோல்டேஜ் எபிசோட்ஸ் இந்த வாரம் ஃபுல்லாக ஒரு மணி நேரம் சிறப்பு ஒளிபரப்பாக வர இருக்கு. ஏன்னா அங்கே எயிட் ப்ளஸ் வந்து டிஆர்பி வாங்கிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் செவன் ப்ளஸ் வந்தால் கூட ஒரு சூப்பரான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அந்த நைன் தேர்ட்டி ஸ்லாட்க்கு நியூ சீரியல் லான்ச் பண்ணா அப்படின்னு. ஸோ அயனார் துணை தான் ஒரு டஃப் காம்படிஷனாக நைன் தேர்ட்டிக்கு வந்து லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்காங்க விஜய் டெலிவிஷன். எஸ், அயனார் துணையோட டைம் ஸ்லாட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அது next Monday January twenty seventh வந்து அயனார் துணை லான்ச் பண்ணுறாங்க. நைட் ஏழு மணிக்கு. அதாவது கரண்டாக சின்ன மருமகள் சீரியல் போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஸ்லாட்டை ரிப்ளேஸ் பண்ணி தான் அயனார் துணை லான்ச் பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து சின்ன மருமகள் சீரியல் ஏழு மணிக்கு போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பிக் பாஸ் லான்ச் அப்போ தான் அதை வந்து டைம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க நைன் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக். இப்போ ஒரிஜினல் ஸ்லாட் ஆனால் அதே நைன் தேர்ட்டி ஸ்லாட்க்கு சின்ன மருமகளை மூவ் பண்ண போகிறாங்க. ஸோ வேற எதுவும் ஒரு பெரிய டைம் சேஞ்சஸ்லாம் நம்ம இப்போதைக்கு எதிர்பார்க்க முடியாது. ஒருவேளை வேற ஏதாவது டைம் சேஞ்ச் ஆகிறதுனா இன்னைக்கு ஈவினிங்குள்ள அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஸோ இப்போதைக்கு கம்மிங் மண்டே அயனார் துணை பத்து மணிக்கும், சாரி சிந்து பைரவி பத்து மணிக்கும், நெக்ஸ்ட் மண்டேல இருந்து அயனார் துணை ஏழு மணிக்கும், சின்ன மருமகள் ஒன்பது முப்பது மணிக்கும் டெலிகாஸ்ட் ஆக போகுது. இந்த டைம் ஸ்லாட் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.